நீ நினைத்தது நிச்சயமாக நடக்கும் என்ற எண்ணத்தோடும் உன்னுடைய விருப்பம் நிறைவேறும் என்ற நம்பிக்கையோடும் ஒவ்வொரு நாளையும் நீ தொடங்கு. உன்னுடைய கனவுகள் நிச்சயமாக நனவாகும். அதற்கு இந்த முருகன் துணை செய்வான் என்று நம்பு. உன்னுடைய இலக்கை நோக்கி எந்த அளவிற்கு நீ நம்பிக்கையோடு பயணம் செய்கின்றாயோ அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கை உனக்கு தேவையான அத்தனை வசதிகளையும் செய்து கொடுக்கும். உன்னை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்ல நான் உன் கரத்தை பற்றி விட்டேன். உன்னால் முடியாது என்கின்ற ஒரு எண்ணத்தை மட்டும் எப்பொழுதும் கைவிட்டு விடு. உனக்கு தேவை என்ன என்று எனக்கு தெரியும். அதன் தொடக்கமாக இப்பொழுது அனைத்தையும் கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றேன். உன்னுடைய செயல்திறன், கடின உழைப்பு எதுவுமே எப்பொழுதுமே வீண் போகாது. நீ எவ்வளவு போராடி இருக்கின்றாய், அதற்காக எவ்வளவு உழைத்திருக்கின்றாய். இப்பொழுது பலனை எதிர்பார்க்கும் பொழுது அது கிடைக்கவில்லை என்கின்ற பொழுது அது எத்தனை வலியை உனக்கு தற்சமயம் கொடுத்து கொண்டிருக்கின்றது என்று எனக்கு தெரியாமல் இல்லை. அத்தனை வலிகளையும் தீர்க்கக்கூடிய அளவிற்கு மாபெரும் வெற்றியை நான் உனக்கு கொடுப்பேன். ஒரு மரத்திலிருந்து ஒரு இலை விழுகின்றது என்றால் இயற்கையாகவே அதற்கு காரணம் இருக்கும். அதுபோலதான் வாழ்க்கை ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கும். எது நடந்தாலும் அது நல்ல முடிவுகளுக்கு தான் நம்மை கூட்டிச் செல்லும் என்பதை மட்டும் தெரிந்து வைத்துக்கொள். இயற்கையாக நடப்பது எதையுமே நாம் தடுக்க முடியாது. அதை தடுத்தாலும் அது ஆபத்தில் முடியும். நடப்பது நடக்கட்டும், அது நம் நலனுக்காக என்று நம்பும் பட்சத்தில் வாழ்க்கை உனக்கு பல நன்மைகளை கொடுக்கும். உன்னுடைய எதிரியே உன்னுடைய சோம்பல்தான். மிகச்சிறந்த நண்பன் உன்னுடைய விடாமுயற்சி. சோம்பலை கைவிட்டு விட்டு விடாமுயற்சியை தொடர்ந்து செய். உன்னை தூண்டுகின்ற ஊன்றுகோலாக உன்னுடைய ஆற்றல் எப்பொழுதுமே இருக்கும். அதை வெற்றிக்காக பயன்படுத்து. ஆற்றலை எப்பொழுதும் வளர்த்துக்கொள். உன்னுடைய முடிவு உன் கையில்தான் இருக்கின்றது. நீ தைரியமாக முன்னேற வேண்டும், உன்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கையோடு. எப்பொழுது சாதனைகள் புரிய வேண்டும், நம் வாழ்க்கையில் முன்னேறியே ஆக வேண்டும் என்று ஒரு உத்வேகத்தோடு செல்கின்றோமோ அப்பொழுது நம்முடைய காணும் காட்சிகள் அனைத்தும் வெளிச்சமாக மாறத் தொடங்கிவிடும். உனக்குள்ளேயே பல பொக்கிஷங்கள் இருப்பதை நீயே உணருவாய். அதை கண்டுபிடிக்க நேரம் தேவைப்பட்டது. இப்பொழுது கண்டுபிடித்து விட்டாய். உன் கனவுகள் எல்லாம் உன் உழைப்பால் நனவாகும். நம்பிக்கை வைத்து நகரத் தொடங்கினால் இந்த வாழ்க்கை நம் விரலை பிடித்து முந்தையதை விட சிறப்பாக கொடுக்க தயாராகிவிடும்.
நான் நினைத்ததை செய்து முடிப்பேன் என்ற நம்பிக்கையோடு ஒவ்வொரு நொடியும் நீ வாழ வேண்டும். தோல்வி என்ற வார்த்தையை பார்த்து நான் பயப்பட மாட்டேன் என்று உனக்குள்ளேயே நீ சொல்லிக்கொள்ள வேண்டும். ஒரு நிகழ்வு நடக்கவில்லை என்பதால் வாழ்க்கையே முடிந்து விட்டது என்று எல்லாம் அர்த்தம் கிடையாது. அடுத்த நகர்வு உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடியதாக கூட அமையலாம். தன்னம்பிக்கையோடு நீ எந்த செயல்களை செய்கின்றாயோ அதுதான் உன் வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்கும். அவநம்பிக்கையோடு எந்த ஒரு செயலையும் செய்ய எப்பொழுதும் முயலாதே. நான் என்னுடைய இலக்கை அடைவதற்காக வியர்வை சிந்த தயாராக இருக்கின்றேன், உழைக்க தயாராக இருக்கின்றேன், இறைவனை நம்ப தயாராக இருக்கின்றேன் என்று சொல்லிக்கொண்டு உனக்கான முயற்சிகளை தொடர்ந்து செய்வாயானால் அதனுடைய தொடக்கம் வெற்றிக்கான முடிவாக தான் இருக்கும். நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க வேண்டுமானால், அதற்கான வாய்ப்புகள் அனைத்தும் உனக்கு கிடைக்க வேண்டுமானால் என் மீது நம்பிக்கை கொள். என் மீதான நம்பிக்கை உன் வாழ்க்கையில் உனக்கு வெற்றியை தான் கொடுக்கும். ஒருவருடைய கனவை நனவாக்குவதுதான் வெற்றி. நீண்டு கொண்டே போகும் இந்த பயணத்தின் முடிவு எளிதாக கிடைக்காதா என்று காத்திருக்கின்றாய். உழைப்பும் விடாமுயற்சியும் உன்னிடம் இருக்கும் வரை யாரும் உன்னை அசைத்துவிட முடியாது. வெற்றி என்னும் கோபுரத்தை நீ நிச்சயம் அடைவாய். அந்த கோபுரத்தின் உயரமாக உன்னுடைய வாழ்க்கையே திகழும். தைரியம் என்கின்ற ஒன்று எப்பொழுதும் உன்னிடத்தில் இருந்து இந்த சோதனைகளை எல்லாம் தாண்டி நீ நிச்சயம் தடைகளற்ற வாழ்க்கையை வாழ்வாய். தோல்வி என்றாலே பயப்பட்டு கொண்டு இருக்காதே, அது சோதனைகளின் முந்தைய வெற்றிதான் என்பதை நினைவில் கொள். நீ செல்கின்ற வழியில் தடைகள் இருப்பது எல்லாம் சாதாரணமான ஒன்று. அந்த தடைகளை கடந்து செல்லும் அந்த கலைதான் வெற்றியின் உச்சி என்பதை தெரிந்து கொள். உன் உழைப்பை விட சிக்கனமான ஒன்று வேறு ஏதாவது இருக்கின்றதா? உன்னுடைய இலக்கை நீ அடைவதற்கு தினமும் உழைக்கின்ற உன் கனவுகளுக்காக உன்னுடைய உடலும் மனமும் பாடுபடுகின்றது. அதை கண்ணார நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். வெற்றியின் தூணாக உன்னுடைய வாழ்க்கையில் நானே இருப்பேன். நீ உன்னால் முடியும் என்று நம்பு. நீ உன்னை நம்பினால் மற்றவர்களும் உன்னை நம்புவார்கள். உன்னுடைய திறமையை முழுமையாக வெளிப்படுத்தி அந்த நம்பிக்கையை ஆயுதமாக்கும் பட்சத்தில் வெற்றி உன் வசம் ஆகும். வெற்றியின் ரகசியம் விடாமுயற்சி. தோல்வி கிடைத்தால் அதை துணிவோடு எதிர்கொண்டு உனக்கான இலக்கை நீ அடைய வேண்டும். உன்னுடைய மனநிலையை, மனதிடத்தை எப்பொழுதும் தைரியமாக வைத்துக்கொள். மொத்த இருளுமே சேர்ந்து உன்னை தாக்க வந்தாலும் உன்னுள் இருந்து புறப்படுகின்ற அந்த ஒளி அந்த இருளை எல்லாம் தகர்த்தி உனக்கான பிரகாசத்தை நீ கொண்டு வர நிச்சயம் முடியும்.
ஊரே கூடி உன்னை எதிர்த்தாலும் இந்த முருகனின் கரங்கள் உன்னை காப்பாற்றும் என்பதை தெரிந்து வைத்துக்கொண்டு உனக்கான வேலைகளை தைரியமாக நீ செய். புது புது முயற்சிகளை நீ செய்ய ஒரு பொழுதும் தயங்காதே. தயங்கினால் தோல்விதான் கிடைக்கும். தைரியமாக இருந்தால்தான் வெற்றி உன்னை தழுவும். ஏன் பிறந்தோம் என்று நொந்து கொள்ளாதே. இப்படி பிரச்சனைகளில் சிக்கி தவித்து கொண்டிருக்கின்றோமே என்று கவலைப்படாதே. நொடி பொழுதில் அற்புதங்கள் நிகழ்ந்து மாறக்கூடிய அளவிற்கு நீ புண்ணியங்களை செய்திருக்கின்றாய். இனி வரும் நாட்கள் எல்லாம் உனக்கான நாட்கள்தான். நீ செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உனக்கு ஆதரவாக மாறும். உனக்கு எதிராக இருப்பவர்கள் கூட உனக்கு ஆதரவாக மாறக்கூடிய அளவிற்கு உன்னுடைய நேரம் நன்றாக இருக்கின்றது. நீ எதிர்பார்த்த உதவிகள் எல்லாம் என் மூலமாக உனக்கு கிடைக்கும். என்னால் நீ காப்பாற்றப்படுவாய். உன்னை கைவிட்டு விட மாட்டேன். எல்லா சூழ்நிலைகளிலும் என்னுடைய பக்தர்களை காத்து கொண்டிருக்கும் நான் இந்த சூழ்நிலைகளிலிருந்தும் உன்னை காப்பேன். காப்பதோடு மட்டுமல்லாமல் நன்னெறிகளை புகட்டுவதோடு மட்டுமல்லாமல் மிக உயரிய வாழ்க்கை, மகத்தான வாழ்க்கையை நீ பெறும்படி உன் பின்னால் இருந்து உன் வாழ்விற்கு துணை புரிவேன். வெற்றி என்னும் ஒன்று உனக்கு எப்பொழுதும் என்னிடமிருந்து பரிசாக கிடைத்து கொண்டே இருக்கும். முயற்சி என்கின்ற ஒன்றை நீ எப்பொழுதும் கடைபிடித்து கொண்டே இருந்தால் என் மூலமாக இருந்து கிடைக்கக்கூடிய அத்தனை வாய்ப்புகளும் வெற்றி வாய்ப்புகளாக மாறும். நான் தரக்கூடிய பரிசு இனி உன் கரங்களில் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் அதை பெற்றுக்கொண்டு மகிழ்வோடு இந்த முருகனுக்கு நன்றி சொல்வாய். ஒரு பொழுதும் உன்னை நான் கைவிட மாட்டேன். நம்பிக்கையோடு இரு. என்னுடைய கரங்கள் உனக்கு கொடுக்க காத்திருக்கின்றது. நல்லது நடக்கும்.